முதலாவது சூர் ஊதப்பட்டவுடன் அல்லாஹ் ஒரு மலையை இறக்குவான். எல்லா மனிதர்களும் புல் முளைப்பதைப் போல எழும்பி நிற்பார்கள். யாரும் தப்பேலாது, யாரும் தப்பேலாது சகோதரர்களே. அல்லாஹ் சூரியனை கொண்டு வருவான். எத்தனை கோடி மைல்களுக்கு அப்பால் இருக்கிறது சூரியன். முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஒரு மைல் தொலை தூரத்தில் கொண்டு வரப்படும். மீல் என்ற வார்த்தைக்கு அரபியில் ரெண்டு அர்த்தம். முதலாவது மீல் என்று சொன்னால் ஒரு மைல், இரண்டாவது மீல் என்று சொன்னால் சுருமா போடக்கூடிய குச்சி. சகோதரர்களே, சுருமா போடக்கூடிய குச்சியின் அளவுக்கு சூரியனை கொண்டு வந்து நிப்பாட்டினால் என்ன நடக்கும் சகோதரர்களே? சிந்தியுங்கள். பாவிகள் வேர்வையில் தத்தளிப்பார்கள். சிலர் கரண்டை கால், சிலர் முழங்கால், சிலர் இடுப்பு, சிலர் நெஞ்சு, சிலரை வேர்வை கடிவாளமிடும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஏழு கூட்டத்தார் நல்லடியார்களுக்கு அல்லாஹ் அவனுடைய அர்ஷுடைய நிழலை கொடுப்பான். சகோதரர்களே, எல்லாரும் யா நஃப்சி யா நஃப்சி என்று கத்திக் கொண்டிருப்பார்கள். சகோதரர்களே, கபரிலிருந்து எழும்பி வருவான் ஒவ்வொரு மனிதனும். அல்லாஹ் சொல்கிறான், சாயிகு வ ஷஹீத். ஒவ்வொரு மனிதனோடு ரெண்டு பேர் வருவாங்க. குர்ஆன் இதெல்லாம். மஹ்ஷர் மைதானத்துக்கு தனியே போறல்ல யாரும். ஒவ்வொரு மனிதனோட ரெண்டு பேர் வருவாங்க, ரெண்டு மலக்குமார் வருவார்கள். முதலாவது மலக்குடைய பேர் சாயிக். சாயிக் என்றால் அரபியில் டிரைவர். இவர்தான் கபரிலிருந்து என்னையும் உங்களையும் மஹ்ஷர் மைதானத்துக்கு கூட்டிக் கொண்டு போவார். தப்பே இல்லாது யாரும். கபர்ல இருந்து எழுப்பாட்டுவார், வா போவோம் மஹ்ஷருக்கு. அல்லாஹ் கூப்பிடுறான்.
يوم يتبعون الداعي لا عوج له.
அல்லாஹ் சொல்கிறான், இரண்டாவது சூர் ஊதப்பட்டால், முதலாவது சூர் ஊதி 40 வருடங்களுக்கு பின்னால் தான் இரண்டாவது சூர் ஊதப்படும். இரண்டாவது சூர் ஊதப்பட்டால் எல்லாரும் பித்து பிடித்தவர்களைப் போல அந்த சூரை நோக்கி அப்படியே போவாங்க. ஷாயிக், சாயிக் கூட்டிக் கொண்டு போவார். அடுத்தவர் ஷஹீத். ஷஹீத் என்றால் சாட்சியாளர். நான் செய்த நல்லவைகள், நீங்கள் செய்த நல்லவைகள், பாவங்கள் எல்லாத்தையும் அவர் ரிப்போர்ட் ஒப்படைப்பார் அல்லாஹ்விடத்தில். ரிப்போர்ட்டை பார்ப்பான் மனிதன். சகோதரர்களே, ரிப்போர்ட்டை பார்ப்பான். மாலி ஹாதல் கிதாப். ரிப்போர்ட்டை பார்த்தால் உம்மாக்கு தெரியாமல் செய்த பாவங்கள், வாப்பாவுக்கு தெரியாமல், டீச்சருக்கு தெரியாமல், உலகத்தில் யாருக்கும் தெரியாமல் ரூமை பூட்டிக் கொண்டு செய்த பாவங்கள், பேசிய ஹராம்கள், ஃபேஸ்புக் தொடர்புகள் எல்லாம் இருக்கும் சகோதரர்களே, எல்லாம் இருக்கும். கேட்பான், இந்த ஏடு என்ன ஏடு இது? லா யுகாதிரு சகீரா வலா கபீரா இல்லா அஹ்ஸாஹா. சொல்லுவான், செஞ்ச ஒன்றையும் விட்டு வைக்கல, எல்லாத்தையும் ரிப்போர்ட்ல இருக்குது.
தப்பேலுமா சகோதரர்களே? சிந்தனைக்கு எடுங்கள். மறுமைதான் நம்முடைய வாழ்க்கை சகோதரர்களே, மறுமைதான் நம்முடைய வாழ்க்கை. அல்லாஹ் சொல்கிறான், பாவி விளங்கிக் கொள்வான், தப்ப முடியாது. யவத்துல் முஜ்ரிம் லவ் யஃப்ததி மின் அதாபி யௌமிதின் பிபனீ. அல்லாஹ் சொல்கிறான், பாவி சொல்லுவானாம், யா அல்லாஹ் என்னுடைய குழந்தைகள் எல்லாம் தாரேன். யாருக்காக தொழுகையை விட்டுட்டு ஊர்ல ஓடினாய்? யாருக்காக ஜக்காத் கொடுக்காமல் செலவழித்தாய்? யாருக்காக அராத்தை செய்தாய்? அந்த புள்ளைகளை சொல்லுவானாம், யா அல்லாஹ் இதோ என்னுடைய புள்ளைகள், எடுத்துக்கோ, நரகத்தில போடு, என்ன விட்டுடு, என்ன விட்டுடு யா அல்லாஹ். குர்ஆன் இது குர்ஆன். வஸாஹிபா, மனைவி, யா அல்லாஹ் மனைவி இருக்கிறா, தங்கத்தால் குளிப்பாட்டினார் மனைவி. மனைவிக்காகத்தானே தாயோட சண்டை பிடிக்கிறாங்க எத்தனையோ பேர். மனைவியுடைய பேச்சை கேட்டுத்தானே தாயை வீட்டை விட்டு விரட்டி இருக்கிறார்கள் எத்தனையோ பேர். சொல்லுவான், என்ன நிக்கிறா இவ போடு நரகத்தில, யா அல்லாஹ் என்ன விட்டுடு ரப்பே. வஃபஸீலத்திஹி அல்லதி துவீ. அல்லாஹ் சொல்கிறான், மனைவியேடு யா அல்லாஹ், இந்த பிள்ளைகளேடு, இந்த முழு குடும்பத்தையும் நரகத்தில போடு யா அல்லாஹ். இந்த வாப்பா உம்மா சாச்சா பெரியப்பா மச்சான் மைனி எல்லாரையும் தூக்கி நரகத்தில போடு, என்ன விட்டுடு ரப்பே, என்ன விட்டுடு. சொல்லுவானாம், அதுவும் போதாதா, அதுவும் போதாதா? வமன் ஃபில் அர்தி ஜமீஅன் சும்ம யுன்ஜி. யா அல்லாஹ் உலகத்தில உள்ள எல்லாரையும் தூக்கி நரகத்தில போடு, பரவாயில்ல, என்ன மட்டும் விட்டுடு. அல்லாஹ் சொல்கிறான், கல்லா, ஒரு நாளும் நடக்காது. தப்புவியா என்னிடத்தில்? உலகத்தில் நான் சும்மா இருக்கிறேன் என்பதாக நினைக்கிறியா? அல்லாஹ் சொல்கிறான், அறிவு கெட்ட மனிதர்களை பார்த்து அறிவாளிகள் தப்பி விட்டார்கள். சகோதரர்களை, யார் அறிவாளி? கோடி கோடியா சேர்த்தவனா அறிவாளி? மாடி மாடியா கட்டியவர்களா அறிவாளி? முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மறுமைக்காக யார் தயாரிப்பு செய்தானோ அவன்தான் அறிவாளி. இதை சொன்னது யார்? உலகத்தில் மிகப்பெரிய அறிவாளி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சகோதரர்களே, எல்லாரும் எல்லாரும் தப்ப பார்ப்பார்கள், எல்லாரும் தப்ப பார்ப்பார்கள். அல்லாஹ் சொல்லுவான், தப்பே இயலாது. உலகத்தில் நான் விட்டு வைத்தேன், ஏன் தெரியுமா? உலகத்துல நான் உன்னை பிடிக்கல, வட்டி எடுத்தாய், நான் உடனே பிடிக்கல. மாற்றம் செய்தாய், தொழுகையை விட்டாய், நான் உடனே பிடிக்கல. ஏன் தெரியுமா? ஏன் தெரியுமா? நான் உலகத்தில் சுட சுட உங்களை பிடித்தால், அல்லாஹ் சொல்கிறான், லவ் யுஆகிதுல்லாஹு அன்-நாஸ பிமா கஸபு, சுட சுட உங்களை பிடித்தால், மா தரக அலா ظஹ்ரிஹா மின் தாப்பா, உலகத்தில் ஒரு பூச்சி புழு கூட மிஞ்சாது.
நான் பிடிக்கிறல்ல, விட்டு வைக்கிறேன். சனஸ்ததிரிஜுஹும், விட்டு பிடிப்பேன் நான். அல்லாஹ் சொல்கிறான், பிடிப்பேன். அங்க வா எல்லாரும், இங்க இல்ல, அங்க வா, கபருக்கு வா, மஹ்ஷருக்கு வா, உனக்கு எல்லாம் காத்திருக்கிறது. நல்லவனா, உனக்கு நான் சுவர்க்கம் போவதற்கு முன்னால் சாப்பாடு தருவேன். நல்லவர்களுக்கு, நல்லடியார்களுக்கு சுவர்க்கம் போவதற்கு முன்னால் சாப்பாடு. சகோதரர்களே, புகாரியை பேசுகிறேன் நான். புகாரி. தகூனுல் அர்து குப்ஸதன் வாஹிதா. முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மஹ்ஷர் மைதானத்தில் சுவர்க்கவாதிகளுக்கு அல்லாஹ் ரொட்டி சுடுவான். ஆசையா சகோதரர்களே, வாங்க பள்ளிக்கு. ஹராத்த விடுவோம் சகோதரர்களே. அல்லாஹ் தயாரிக்கும் ரொட்டி. புதுக்கடைக்கு ஓடுறாங்க, என்னத்துக்கு? சுவையான சாப்பாடு சாப்பிட. ஏன் KFC, ஏன் பீஸா ஹட், ஏன் பர்கர் கிங், ஏன்? காசி போனா பரவாயில்ல, நல்லா திங்கணும். டைனமோக்கு போய் தின்னாம இருக்கேனுமா நமக்கு? சகோதரர்களே, அல்லாஹ் ரொட்டி சுடுவான். எந்த சைஸ் ரொட்டி தெரியுமா? உலகத்தை விட பெரிய ரொட்டி அல்லாஹ் சுடுவான். புகாரி, புகாரி, அங்கால இங்கால இல்ல, உலகத்தை விட பெரிய ரொட்டி. ரொட்டியை சும்மா தின்னேலுமா சகோதரர்களே? ரொட்டியை சும்மா திங்கலாமா? கறி வேணுமே. அல்லாஹ் ரெண்டு கறியாக்குவான். முதலாவது கறி சௌர், காளை மாடு. இரண்டாவது கறி ஹூத், திமிங்கிலம். முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அந்த திமிங்கிலத்துடைய ஈரல், அந்த மீண்ட ஈரலை மாத்திரம் யஅகுலு மின் ஸாயிதி கபிதிஹா 70,000, மீனுடைய ஈரலை 70,000 சொர்க்கவாதிகள் சாப்பிடுவார்கள். சகோதரர்களே, மாற வேண்டும் நாம் சொர்க்கவாதிகளாய். எதற்காக இந்த ஜும்மா? எதற்காக எங்கே இருந்து வந்து மிம்பரில் நான் நிற்கிறேன்? அல்லாஹ் நம்மளை பார்த்து சந்தோஷப்பட வேண்டும் சகோதரர்களே. நரகவாதி நரகத்துக்கு போக தேவையில்லை, நரகத்துக்கு போக தேவையில்லை. அல்லாஹ் சொல்லுவான், சுனாமி வந்ததே, வழமையா நீங்க வந்தீங்க எங்களை பார்க்க, சுனாமி வந்துச்சு டிசம்பர்ல, உங்களை பார்க்க நான் வாரேன். வந்து ஒரு கூட்டத்தை அள்ளி கொண்டு போச்சு. நல்லவர்கள் நல்லவர்களாக போனாங்க. எத்தனையோ பேர் விடிய விடிய படம் பார்த்து சுபகம் இல்லாமல் படுத்தவர்களும் போனாங்க. வந்தா எப்படி இருக்கும் சகோதரர்களே? அல்லாஹ்வுடைய சக்தியை யாராலும் தடுக்க முடியாது. அல்லாஹ் சொல்லுவான், நரகவாதி வா, உன்னை நரகத்துக்கு கொண்டு போறல்ல, உன்னை நரகத்துக்கு கொண்டு போறல, ஃபர்ஸ்ட் உனக்கு நரகத்தை காட்ட போறேன் வா. அல்லாஹ் சொல்லுவான், وَعَرَضْنَا جَهَنَّمْ يَوْمَئِذٍ لِلْكَافِرِينَ عَرْضًا.
நரகத்தை கொண்டு வந்து காட்டுவேன் நான். முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், 70,000 கடிவாளங்களால் அல்லாஹ் நரகத்தை கட்டுவான். சிந்தித்து பாருங்கள் சகோதரர்களை, சிந்தனைக்கு வராது. 70,000 கடிவாளங்களால் கட்டி ஒரு கடிவாளத்தை 70,000 மலக்கு பிடித்து இழுத்து வருவார்கள். அல்லாஹ் சொல்கிறான், அதை பார்த்தவுடன் இங்க உலகத்துல உலமாக்கள் சொன்னார்கள், முஅத்தின் 5 தரம் பள்ளிக்கு வாங்கன்னு கூப்பிட்டார். எத்தனையோ கஸ்துகள்ல போனாங்க, விலங்கல்ல ஒரு கூட்டத்துக்கு, எல்லாரும் அல்ல, ஒரு கூட்டத்துக்கு எவ்வளவும் விலங்கல். அல்லாஹ் சொல்றான், விளங்காது. விளங்கும் எங்க தெரியுமா? அங்க வா, விளங்கும் உனக்கு, அங்க வா, நரகத்தை பாரு. அல்லாஹ் சொல்றான், நரகத்தை பார்த்தவுடன் விளங்கிருமாம், புத்தி வந்துருமாம். யததக்கருல் இன்சான். அல்லாஹ் சொல்றான், இப்ப புத்தி வந்து என்ன செய்ய, ஒரு பிரயோசனமும் இல்ல சகோதரர்களே, ஒரு பிரயோசனமும் இல்ல. போன நரக.